ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க. வெங்கட்பிரபு சார் வந்து விகடனில் கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் இது. அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம ஆயில் நோன் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தளபதி அப்டேட்ஸ் எல்லாமே வர்றதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், வந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், நம்ம உடனுக்குடனே போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோட் படத்தோட டைரக்டரான வெங்கட்பிரபு சார் வந்து விகடனுக்கு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாரு நேற்று. அந்த இன்டர்வியூ நியூஸ் வந்து இன்றைக்கி வந்து வந்துருந்துச்சு. பேப்பரில், நியூஸில் எல்லாத்துலேயுமே வந்துருந்துச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, கோட் வந்து ஒரு கற்பனை கதை தான். ஆனால் அதை வந்து கற்பனை கதையாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப உங்களுக்கு தோணாது. அது வந்து உண்மை கதையாக தான் நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். பட் அது வந்து ஒரு கற்பனை கதை. அதை வந்து நாங்கள் வந்து எடுத்த விதம் அப்படின்றது உண்மை கதை மாதிரி தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அந்த ஒரு படம் அப்படின்றது வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அப்படின்றது வந்து வேறு லெவலில் வந்து இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு கற்பனை கதையை வந்து தத்துரூபமாக உண்மை கதையாக உள்வாங்கி நடிக்கிறது அப்படின்றது விஜய் சாருக்கு அதெல்லாம் ஒரு அசால்ட்டு மட்டுங்க, சாதாரண விஷயம், அசால்ட்டாக பண்ணிட்டு போயிடுவாப்ல அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். அது எல்லாருக்குமே தெரியும் விஜய் சார் அவர்களோட நடிப்பு அப்படின்றது எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு ரா அமைப்போட இணைஞ்சு வேலை செஞ்ச குரூப் தான் இது. அதில் ஒரு சமயத்தில் சிறப்பாக வேலை செஞ்சவங்க ஒரு சில பேர் இருந்தாங்க. அவங்க ஒரு காலத்தில் பண்ண ஒரு விஷயம் அப்படின்றது இப்போ அவங்களுக்கு வந்து பிரச்சனையாகவும் அவங்களுக்கு எதிராகவும் வந்து நிற்கிது. அதுதான் இந்த படத்தோட மைய கருத்து அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு ரா அமைப்போட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க சூப்பராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க பண்ணிடுறாங்க. அந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு ஒரு சில காலங்களுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகி நிற்கிதுங்க. அந்த ஒரு ப்ராப்ளத்தை அவங்க எப்படி சால்வ் பண்ணுறாங்க அப்படின்றதான் இந்த ஒரு படத்தோட கதை அப்படின்றத அவர் வந்து ஓப்பன் டாக்காக சொல்லிட்டாருன்னே சொல்லலாம். யோ, இது கற்பனை கதை தாயா, ஆனால் நீ ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப எப்பா எப்படி எடுத்திருக்காப்புல, எப்படி நடிச்சிருக்காப்புல அப்படின்னு வாயை பொழப்பீங்க. அது வந்து நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். உண்மையிலே வெங்கட்பிரபு சார் அவர்கள் விகடன் கொடுத்த அந்த ஒரு இன்டர்வியூ அப்படின்றது இதுதான். விஜய் சாரை பற்றியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த படத்தோட மைய கருத்தை பற்றியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தார். ட்ரெய்லர் பார்க்குறப்பே தெரிஞ்சிரும். ட்ரெய்லர் வரட்டும், ட்ரெய்லரில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்த உடனே நமக்கு வந்து தெரிஞ்சிரும் படம் இப்படி தான் இருக்க போகுது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.